அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தினமும் காலையில் எழுந்ததும் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும், நீங்கள் என்ன நினைத்தாலும் அன்றைய நாளில் அப்படியே நிச்சயமாக நடக்கும். சரி, அந்த வார்த்தை என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்த்துடலாம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்ததுமே முதல்ல நம்மளுடைய மைண்டை வந்து ஃபஸ்ட்டு பாசிட்டிவிட்டியாக தான் நம்ம வச்சுக்கணும். இந்த நாள் எப்படி நடக்கும், ஐயோ என்ன ஆகுமோ அப்படிங்கிற அந்த பயத்தெல்லாம் விட்டுட்டு இந்த நாள் நல்லபடியாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல உங்களுக்கு அந்த நாள் மேலேயும் உங்கள் மேலேயும் நம்பிக்கை வரணும். அதனால நீங்கள் வேற எந்த தாட்ஸையும் நீங்கள் யோசிக்க வேண்டாம். அப்படி ஆகுமோ இப்படி ஆகுமோ அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கிறத விட்டுட்டு இன்று நல்லபடியாகவே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த நாளை நீங்கள் ஆரம்பிச்சு பாருங்க. கண்டிப்பாக அந்த நாளில் வரக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பகவான் இறைவன் கிட்ட நம்ம வந்து சமர்ப்பிக்கும் போது அந்த இறைவன் மற்றவற்றை பார்த்து கொள்வார். அந்த நம்பிக்கையோட உங்களுக்கு நீங்கள் அந்த நாளை வந்து என்னென்ன கடமைகள் இருக்கோ அந்த கடமைகளை செய்யுங்க. எழுந்ததுமே முதல்ல உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து எழுங்க. இல்லைன்னா உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை பார்த்து எழுதுங்க. இல்லைன்னா இறைவனுடைய படங்கள் இருந்துச்சுன்னா அதை பார்த்து எழுங்க. இந்த மாதிரி உங்களால் சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம மாற்றிக்கும் போது கண்டிப்பாக அந்த டே வந்து ரொம்பவே நல்ல ஒரு நாளாக நிச்சயமாக நமக்கு அமையும். சரி, மற்ற தடைகள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை நம்ம அந்த கடவுள்கிட்ட ஒப்படைக்கும் போது அந்த கடவுள் மற்றவற்றை பார்த்து கொள்வார். சரி, இப்போ இந்த காலையில் எழுந்ததுமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு காலையில் நீங்கள் வந்து வேலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் பூஜை அறையில் நின்றுட்டு நீங்கள் சொல்லிட்டு அதுக்கப்புறமா உங்கள் நாளை ஆரம்பிச்சு பாருங்க. என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். இப்போ ஓம் சண்முகா சண்முக வேலா போற்றி, ஓம் சண்முகா சண்முக வேலா போற்றி. அதாவது நம்ம முருகப்பெருமானை நினைத்து, ஏன்னா தடைகளை தகர்க்க வல்லவர் முருகப்பெருமானால அந்த நாளை நம்ம முருகப்பெருமானை நினைத்து, முருகா இந்த நாளில் எந்த பிரச்சனை வந்தாலும் நீ பார்த்துக்கோ முருகா, எனக்கு அதுக்கான சக்தியை கொடு முருகா, எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் அதை நான் ஃபேஸ் பண்ணுறதுக்கான சக்தியை எனக்கு கொடு முருகா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளை நம்ம முருகப்பெருமான் கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டு அந்த நாளை நீங்கள் ஆரம்பிச்சு பாருங்க. அந்த நாளில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் எல்லா தடைகளையும் அவர் தகர்த்து எறிந்து உங்களுக்கான நல்ல பாதையை மட்டும்தான் அவர் காட்டுவார். அதனால முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட எந்த ஒரு பயமும் இல்லாமல் பதட்டங்கள் எதுவுமே இல்லாமல் நீங்கள் நம்பிக்கையோட இதை சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் எல்லா வெற்றிகளையும் முருகப்பெருமான் நிச்சயமாக கொடுப்பார். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து உங்களுக்கு தகவல் இந்த பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. Thank you all.